Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக நந்தா நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். வணக்கம் நந்தா.
வணக்கம் ராகேஷ்.
lottery Martin அவருக்கு சம்பந்தமான இடங்களெல்லாம் வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்துதுன்னு ஒரு நியூஸ் வந்தது. அதே போல் வந்து அவருடைய மருமகனாக இருக்கிற விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் adhav Arjuna அவரோட சம்மந்தப்பட்ட வீடுகள்லையும் Raid போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. எதற்காக இந்த Raid?
lottery கிங் அப்படின்னு அழைக்கப்படுற தன்னைத்தானே ஒரு lottery கிங் தான் சொல்லிக்கிறார். Martin ஃபவுண்டேஷன்லேயே வந்து lottery கிங்னு போட்டிருப்பார். lottery கிங் என்று அழைக்கப்படும் மார்ட்டினுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடக்குது. அதில் ஒரு இடமாக ஒரே ஒரு இடம் மட்டும்தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு பேரில் இருக்கிற ஒரு வீடு. ஸோ இது வந்து ஆதவ் அர்ஜுனாவை குறிவைத்து Raid கிடையாது, lottery Martin அவர்களை குறிவைத்து தான் இந்த ED Raid இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பதிவு பண்ணிக்குவோம். எதுக்காக இந்த Raid அப்படின்னா, அண்மையில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. எஸ்எம் சுப்பிரமணியம் சிவஞானம் அவங்க வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜட்ஜ் அடிப்படையில் இடிக்கு வந்து இன்வெஸ்டிகேஷன் பவர் கிடச்சிருக்கு. அந்த பவரை வச்சு இந்த Raid நடக்குது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அவர் மேலே ஏற்கனவே ஒரு கேஸ் இருந்துச்சு, அதை க்ளோஸ் பண்ணாங்க. இடி சட்டப்படி அதை போராடி திருப்பி வந்து இப்போ அந்த கேஸில் விசாரிக்கக்கூடிய உரிமையை பெற்றிருக்காங்க. அதனால் இப்போ அதன் அடிப்படையில், அந்த வழக்கின் அடிப்படையில், அந்த வழக்கின் தொடர்பாக இந்த இடங்கள்லாம் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது.
சரி, இந்த வழக்கு எதனால் போடப்பட்டது?
கடந்த அதிமுக ஆட்சி, அது கடந்த ஆட்சின்னு சொல்ல முடியாது, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி 2011-16 அந்த காலகட்டம் இருக்குல்ல, அப்போது 2012 சென்னை நங்கநல்லூர் பகுதியில் ஒரு வீட்டில் 7 கோடி ரூபாய் பணம் சட்டவிரோதமாக வைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து ஒரு காவல்துறை ஆய்வாளர் கிடைக்குது. அவர் வந்து அங்கே Raid நடத்துகிறார். அதில் வந்து Raid நடத்தும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 7 கோடி 7 லட்சத்தி சொச்சம் பணம் வந்து கேஷாக, 7 கோடிங்கிறது எவ்வளோ பெரிய தொகை, இன்றைக்கே 7 கோடி எவ்வளோ பெரிய தொகை அப்படிங்கும்போது 12 வருஷத்துக்கு முன்னாடினா யோசிச்சு பார்த்துக்கணும். கேஷாக ஒரு வீட்டில் வந்து லிக்விட் கேஷாக எடுக்கிறாங்க. எடுக்கும்போது நாகராஜன் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து lottery மார்ட்டினுக்கு சொந்தமான பணம், அது வந்து அவர் வந்து lottery விற்றதில் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கு பதியப்பட்டு அதுக்கான கணக்குகள் என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும்ல. lottery Martin மேலே ஏற்கனவே பல புகார்கள் இருக்குது. lottery யை வந்து அவர் வந்து முறைகேடாக விற்பார் அப்படின்னு. எப்படி அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் வந்து lottery தடை செய்யப்பட்டிருக்குது. கேரளா, கர்நாடகா, கேரளா, வெஸ்ட் பெங்கால் பல்வேறு மாநிலங்களில், அப்புறம் வந்து சிக்கிம் போன்ற இதெல்லாம் இருக்கும். சிக்கிம் பூட்டான் பம்பர்னு நம்ம வந்து பழைய படங்களில் அந்த டைலாக்லாம் வரதை பார்த்துருப்போம். இப்போ என்னென்னா, அவர் வந்து சிக்கிம் அரசாங்கத்தின் சார்பாக lottery அடித்து விற்று அதில் கமிஷன் காசை வந்து கொடுக்கணும். இதுதான் வந்து அவருக்கும் அரசுக்குமான ஒப்பந்தம். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, 1 லட்ச ரூபாய்க்கு lottery அடித்தேன் அப்படின்னு சொல்லி கணக்கு காமிச்சு டேக்ஸை கட்டிட்டு 10 லட்ச ரூபாய்க்கு அடிச்சிருவார். அப்போது வந்து காசு ஆச்சு. அந்த பரிசு விழுந்த நம்பரில் வந்து ஒருத்தன்ட்டு இருந்தால் பரவாயில்ல, 4 பேர்த்திட்ட இருந்தால் அந்த பஞ்சாயத்து இப்படியான பிரச்சனைகளில் சிக்கிமில் ஒரு மேலே கேஸ் இருக்குது, கேரளாவில் ஒரு கேஸ் இருக்குது, இந்தியாவில் பல பகுதிகளில் கேஸ் இருக்குது. 2006-11 பீரியடில் கேரளாவில் அவர் மேலே போட்ட கேஸில் வந்து அவர் திமுகவுக்கு நெருக்கமாக இருந்தனால தமிழ்நாட்டுடைய சீஃப் செக்ரட்டரி இவர் சார்பாக ஆஜராக போய் அப்போது வந்து கேரளா முதலமைச்சராக அச்சுதானந்தன் தான் நினைக்கிறேன். அவர் வந்து முதலமைச்சர் கடிதம் எழுதி என்ன உங்கள் அட்டர்னி ஜெனரல் எங்கள் ஸ்டேட்டுக்கு இப்படி வந்து எங்கள் கேஸில் வந்து வாதாடுறது அதெல்லாம் நியாயமான பிறகு அதுக்கப்புறம் திரும்ப பெறப்பட்ட ஒரு நிகழ்வு கடந்த காலத்தில் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, மோசடிக்கு இல்லை இந்த மாதிரியான குற்றப்பின்னணிக்கு பேர் போனவர் Martin. அவர் மேலே இந்த மாதிரி நிறையா கேசஸ் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த கேஸில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இது வந்து lottery பணம் இல்லை, அவர் விளக்கம் கொடுக்க ஆரம்பிக்கிறார். lottery பணம் இல்லை, அண்ணா நகரில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை விற்கிறதுக்காக முடிவு பண்ணி அதுக்காக வாங்கின முன் பணம் தான், அட்வான்ஸ் காசு தான் அந்த 7 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை எப்படி நாங்கள் நம்புறது அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட் அட்வான்ஸுக்கான அந்த ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான ஒரு ஸ்டாம்ப் பேப்பரையும் காட்டுறாங்க. ஸ்டாம்ப் பேப்பரை பார்க்கும்போது 2ஆம் தேதி இருக்குது. அதாவது இந்த ரெய்டு எப்போ நடத்தப்படுது அப்படின்னா 12/3/2012 நடத்தப்படுது ரெய்டு, அந்த பணம் கைப்பற்றப்படுது. 2/3/2012 வந்து அந்த ஸ்டாம்ப் பேப்பர் ரெஜிஸ்டர் ஆன மாதிரி ஸ்டாம்ப் பேப்பருக்கான அந்த டேட் இருக்குது, ஸ்டாம்ப் பேப்பரில் டேட் இருந்தாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி கோர்ட்டும் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. தள்ளுபடி பண்ணோடனே தமிழ்நாடு காவல்துறை வந்து என்ன பண்ணுறாங்க, அப்பீல் போகிறாங்க. 2018 அப்பீல் போகும்போது என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அதுங்களை இடி வேறு உள்ளே வராங்க. அவங்க அப்பீல் போகும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி அவர் சொன்ன கணக்கெல்லாம் ஓகே தான், ஆனால் அந்த ஸ்டாம்ப் பேப்பர் வந்து 13ஆம் தேதி தான் வாங்கப்பட்டிருக்கு. 12ஆம் தேதி நாங்கள் வந்து பணத்தை கைப்பற்றுறோம், 13ஆம் தேதி ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி 2ஆம் தேதி போட்டு அவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, அதனால் இதை நீங்கள் வந்து ஏற்றுக்கூடாது அப்படின்னு சொல்லி 2018 அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டு போய் வாங்கிட்டு வராங்க. ஸோ கேஸ் ரீஓப்பன் ஆகுது. ரீஓப்பன் ஆகி திருப்பி போய்கிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இடி உள்ளே வருது. அந்த 2018 19 அந்த வாக்கில் இடி உள்ளே வராங்க. இடி உள்ளே வந்து முதற்கட்டமாக ஒரு ரைடு மாதிரி நடத்தி முடிச்சிடறாங்க. ரைடு நடத்தி முடித்த பிறகு வந்து அப்படியே போய்கிட்டு இருக்குது. இந்த ரைடு நடத்தின காலகட்டத்தில் இவர் வந்து திமுகவுக்கு இன்னும் நெருக்கமாகிறாரு. திமுகவுக்கு மட்டும் இல்லை, இவருடைய குடும்பமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல் கட்சியில் இருப்பாங்க. அதை அர்ஜுனா எடுத்துக்கிட்டோம்னா திமுகவில் இருந்தார், அப்புறம் இப்போ விசிகவில் இருக்கார், ஒரு பையன் பாஜகவில் இருக்கார், மனைவி வந்து ஐஜேகேல இருந்தாங்க, மகள் வந்து வேற ஒரு கட்சியில் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், ஒருத்தர் வந்து மே 17 இயக்கத்தில் இருந்தார். இப்படியாக பல்வேறு அரசியல் அமைப்புகள், கட்சிகள், இயக்கங்களில் இவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது,
ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க எத்தனை கட்சியில இருக்கிறாங்க.
நாளைக்கு யார் ஆட்சிக்கு வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிற ஒரு கணக்கு தான். ஸோ இவங்க வந்து பண்ணும்போது 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து எப்பெல்லாம் ED Raid நடக்குதோ அப்போல்லாம் வந்து இவர் வந்து திமுகவுக்கு ஒரு தொகையை வந்து தேர்தல் பத்திரம் மூலமாக கொடுத்துருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேறு இருக்குது. திமுகவுக்கு தேர்தல் பத்திரங்கள் அதிகமாக கொடுத்த நபரில் இவரும் ஒருத்தர். ஒட்டுமொத்தமாகவே தேர்தல் பத்திரங்கள் அதிகமாக வாங்கின நபர் 1300 கோடிக்கு இவர் வாங்கியிருக்காரு. பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுகவுக்கும் மம்தா பானர்ஜிக்கும் தான் இவர் அதிகமாக கொடுத்துருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இவருக்கு ரெய்டு நடத்தப்பட்ட பிறகு தான் அந்த பணங்கள்லாம் கைமாறப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வேறு இருக்குது. அதுக்கு பின்னணி வந்து நம்ம ஒரு மர்மமான முறையில் இருக்குது, ஒரு சந்தேகத்துக்கிடமான முறையில். ஸோ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2022 இந்த வழக்கை வந்து எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுறாங்க. எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுறது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, பேக் டேட் போட்டு வாங்கினதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு யார் வாதாடுறா அப்படின்னா PS Raman வாதாடுறாரு. வாதாடி எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்போ இடி வந்து கேட்குது, அதுபடி எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணோடனே எஃப்ஐஆர் ஒருத்தர் க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண இன்ஸ்பெக்டரை அப்ஜெக்ட் பண்ணால் மட்டும்தான் அது வேலிடாக இருக்க முடியும், இடிக்கெலாம் அதுக்கு வேலிட் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. எப்போ அப்படின்னா 17/11/2022 இதை க்ளோஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ணோன்னே இடி என்ன பண்ணுது அப்படின்னா, நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருக்கேன், இப்போ நீ க்ளோஸ் பண்ணிட்டா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அதாவது lottery Martin இடி விசாரணை வலயத்திலேருந்து வெளியே வருவதற்காக திமுக அரசு காப்பாத்துச்சு அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு விஷயத்தில் நேரடியாக மறைமுகமாக உதவுச்சு அப்படிங்கிற ஒரு பொருள் கூட இருக்குது. ஏன்னா இவங்க தான் வந்து எலக்ட்ரல் பாண்டை வாங்கியிருக்காங்க. பாஜக வாங்குச்சு அப்படிங்கும்போது எலக்ட்ரல் பாண்டுக்கு என்னென்ன கதை சொன்னாங்களோ அது திமுகவுக்கும் பொருந்தும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதுக்குள்ள விட்டுருவோம். இப்போ இடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் போயிட்டு என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ பிரைமரி ஃபேஸி இருக்குது, நீங்கள் வந்து அந்த கேஸை இது பண்ண அது எப்படி பண்ணலாம், நான் விசாரிக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் இவங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது, பிரைமரி இது Martin என்ன சொல்கிறாருன்னா, என்ன கேஸு போட்டு வந்தாங்க, ஆலந்தூர் கோர்ட்டில் கேஸ் இருக்குது, ஆலந்தூர் கோர்ட்டில் கேஸ் இருக்குன்னு தான் வந்தாங்க, கோர்ட்டில் கேஸ் எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இப்போ என்ன எப்படி விசாரிக்க முடியும் அப்படின்னோடனே சுப்ரீம் கோர்ட்டு கரெக்டு தானே, தமிழ்நாடு கவர்மெண்ட் கேஸ் போட்டுச்சு, நீ விசாரிக்க போன கேஸ் அந்த எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நீ எப்படி விசாரிக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி இது விசாரிக்க முடியாது, ஆனால் இந்த கேஸில் ஏதோ பிரச்சனை இருக்குது, நீ வேணும்னா அந்த எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணது தப்புன்னு போய் ஹைகோர்ட்டில் வாதாடு அப்படின்னோடனே ஹைகோர்ட் வந்து கடந்த மாதம் வந்து அந்த விசாரணை நடத்தி SM Subramaniam Sivagnanam bench வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணுங்கள், இடி விசாரிக்கலாம் அப்படின்ட்டாங்க. இப்போ அந்த இடி விசாரிக்கிறதெல்லாம் இந்த ரைடு நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து coimbatore இல் ஒரு சொந்தமான நிறுவனங்கள், அப்புறம் கல்வி அந்த இடங்கள்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னையில் ட்ரிப்ளிகேனில் அவருடைய மகன் டைசன் அவருக்கு சொந்தமான இடங்கள், ஜேஜே ரோட் தேனாம்பேட்டில் ஆதவ் அர்ஜுனாவுடைய ஒரு வீடு, இங்கே மட்டும்தான் சோதனை நடைபெற்றுருக்கு. இதே ஆதவ் அர்ஜுனுக்கு அதே ஏரியாவில் தேனாம்பேட்டை ஏரியாவில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அங்கே எந்த சோதனையும் இல்லை. விருகம்பாக்கத்தில் ஒரு வீடு இருக்குது அப்படிங்கிறாங்க, அங்கேயும் சோதனை நடத்தப்படலை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து ஆதவ் அர்ஜுனாவை இல்லை, மார்ட்டினுடைய வழக்குகளையும் அவரை அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட சோதனை தான் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதான் நமக்கு கிடைக்கிது. இதில் இப்போது என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள் தான் இருக்குன்னா, திமுக அரசு வந்து அந்த எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணாங்க, இப்போ மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டாங்கும் போது இப்போ கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இப்போ இடி வந்து விசாரித்து ஆக்ஷன் எடுக்கணும்னா அந்த கேஸ் வந்து ஆக்டிவ்லேயே இருந்துக்கிட்டு இருக்கணும். அந்த கேஸை இவங்க ஃபர்தராக எப்படி ப்ரொசீட் பண்ண போகிறாங்கங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அகைன் செந்தில் பாலாஜி வழக்கு மாதிரி தான் தமிழ்நாடு சிசிபி கிட்ட ஒரு கேஸ், இடி கிட்ட ஒரு கேஸ் இருக்குது, ரெண்டு பேரும் போட்டு அலக்கழிச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதே மாதிரியான ஒரு விஷயம்தான் இங்கேயும் நடக்க போகுது.
அடுத்ததாக வந்து தமிழ்நாட்டில் ration card இருக்கிறவங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய், அதாவது தமிழக அரசு கொடுக்குற உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற அந்த 1000 ரூபாய் வந்து ration card இருக்கிறவங்களுக்கெல்லாம் தரப்படும் அப்படின்னு அமைச்சர் KKSSR சொல்லியிருக்காரு. இப்போ அதுக்கு வந்து பெரிய ஐயா, அதாவது நம்ம பாமகனுடைய நிறுவனர் டாக்டர் ராம்தாஸ் அவர்கள்லாம் சொல்லியிருக்காரு, இது வந்து தோல்வி பயத்தினால வந்த ஒரு வெளிப்பாடு, அதனால தான் இந்த அறிக்கை இப்படி சொல்கிறாங்க அமைச்சர்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலே கார்டு இருக்கிற எல்லாருக்குமே அந்த 1000 ரூபாய் கொடுக்க போகிறாங்களா, இல்லை வந்து இதுவும் எப்பவும் போல் கிளப்பி வர ஒரு வதந்தியா?
கண்டிப்பாக வந்து கிளப்பி விடப்பட்ட விஷயம்தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நேற்று விருதுநகரில், அவருடைய சொந்த மாவட்டமான விருதுநகரில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு முடிச்சுட்டு பயனாளிகளுக்கு உதவிகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவர் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, ஜனவரி 1ஆம் தேதியில, ஜனவரி மாதம் முதல் தகுதி உள்ள அனைவருக்கும் 1000 ரூபாய் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. ஓகேங்களா? தகுதி உள்ளன்னு தான் மறுபடியும் சொல்லியிருக்காரு. இவங்க ஊடகங்களில் அனைவருக்கும் 1000 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தகுதி உள்ள அப்படிங்கிற அந்த விஷயம் தான் இருக்குது. அனைவரும் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அரசுக்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறத முதல்ல பார்த்தோம். ரெண்டாவது, பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா சொன்ன மாதிரி தோல்வி பயத்தின் அறிகுறி தான். ஏன்னா 26ல் எலெக்ஷன் வரப்போகுது, ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது, காவல்துறை போச்சு, கல்வித்துறை போச்சு, மருத்துவத்துறை நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக பீஸ் போய்கிட்டே இருக்குதுங்கும் போது சரி இதை கொடுத்தாவது சமாளிப்போம் அப்படின்னு ஒரு ஒட்டு போடுற வேலையாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஒட்டு போடுற வேலையை முழுசாக ஒட்டு போடலை, மறுபடியும் தகுதியான அப்படின்னு சொல்வதன் மூலமாக பாதி ஒட்டி பாதி கிழிஞ்ச கதை தான் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனால் வந்து இப்போது அந்த 1000 ரூபான்றது வந்து இப்போவே பல பேருக்கு கிடைக்கல. இப்போ மறுபடியும் ஜனவரிலேருந்து தகுதியானவங்களுக்குன்ட்டு மறுபடியும் அதில் ஒரு ஃபில்டர் போட்டால் இப்போ எத்தனை பேர் வந்து அதை வாங்குவாங்க?
விட்டு போன ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்குற முயற்சியா அப்படின்னு தெரியல. இல்லை இதை அறிமுகப்படுத்தும் போது பீரியாடிக்கலாக நாங்கள் வந்து அதை அனலைஸ் பண்ணி அவங்களுடைய குடும்ப பொருளாதார சூழ்நிலையை வச்சு நாங்கள் கணக்கெடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ரீஅசஸ் பண்ணுவோம் நாங்கள், அந்த மாதிரி எதுவும் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதில் அண்மையில் வந்து ஒரு டேட்டா கூட வந்துருந்துச்சு. என்னென்னா, இந்த தொகை செலுத்தப்படுதில்லை, வங்கி கணக்கில் செலுத்தப்படுறதில்ல, 9 லட்சம் பயனாளர்களுக்கு வந்து கூட்டுறவு வங்கிகள் மூலமாக செலுத்தப்படுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு 50,000 குடும்ப தலைவிகள் வந்து இது வரைக்கும் போட்ட காசை எடுக்காமலே அக்கௌண்ட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ அக்கௌண்ட்டில் எடுக்காமலே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சேமிக்கிறாங்க அப்படின்னு பெருந்தன்மையாக அரசு சொல்லுது. நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அந்தளவுக்கு தேவையே இல்லாத ஆட்களாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஏன் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அது எப்படியோ நினைக்கலாம்ல, அது எடுக்க தெரியல, இல்லை அதுக்கான வசதி வாய்ப்பு இல்லை,
இல்லை வசதி வாய்ப்புகள் இல்லை, அக்கௌண்ட்டு கார்டு இருக்குது, நீங்கள் ஏடிஎம்மில் போய் எடுக்க போகிறீங்க, அவ்வளோதான். ஒரு மாதம் 2 மாதம்னா பரவாயில்ல, பல மாதமாக அது எடுக்காமலே இருக்குது.
அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம்ல.
இருக்கிறனால தான் போகுது அக்கௌண்ட்டுக்கு போகுது, அதனால் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடையாது. தேவையில்லாத நபர்களுக்கு 1000 ரூபாய் தேவையில்லாத, இவங்க சொன்ன தகுதி வாய்ந்த அப்படிங்கும்போது அந்த வரையறைக்குள்ளே வராத ஆட்களுக்கு கொடுக்கப்படுதாங்கிற ஒரு கேள்வியும் அதில் இருக்குது அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆனால் இப்போ இதில் இன்னொரு கேள்வி இருக்குது. என்னென்னா வந்து இப்போ சமீபத்தில் தான் வந்து புது கார்டுக்கு கொடுத்தாங்க. இது வரைக்கும் கொடுக்காத அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் வந்து ration card கொடுக்காம இருந்து இப்போ புதுசாக வேறு கொடுத்துருக்காங்க. இப்போ அத்தனை லட்சம் பேருக்கு வந்து எப்படி இந்த லிஸ்ட்டில் சேர்ப்பாங்களா, சேர்க்க மாட்டாங்களா?
அதுதான் ஜனவரியில் மறுபடியும் திருப்பி ஆட்சேர்ப்பு அதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணாங்கன்னா ஓகே, இல்லை பண்ணலை அப்படின்னா அது வந்து தேவையில்லாமல் இருக்க பிரச்சனையில் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து போட்ட மாதிரி தான். எந்த பொண்ணில் வேலை பார்த்த மாதிரினாங்களா அந்த மாதிரி ஏற்கனவே காண்டில் இருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் வந்து திருப்பி அப்ளிகேஷன் வாங்கி ரிஜெக்ட் பண்ணால் அவங்க இன்னும் கொஞ்சம் காண்டாவாங்க அப்படிங்கிற விஷயந்தான் இருக்குது.
இப்போ இந்த தோல்வி பயம் அப்படின்னு சொல்லும் போது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை, ஊரக உள்ளாட்சித்துறையில் வந்து அந்த பதவி காலங்கள் வந்து முடியுது. இப்போ அந்த பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க, கவுன்சிலராக இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பதவி காலம் முடிய போகுது. இப்போ அதுக்கு அடுத்து எலெக்ஷன் நடத்தணும். அதுக்கான அறிகுறி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. எந்த ஒரு அறிவிப்பும் வரல. அதுக்கான நடவடிக்கை எதனா இருக்கிற மாதிரி எந்த ஒரு சமிக்கையும் இல்லையே இப்போ வரைக்கும்.
ஊரக உள்ளாட்சித்துறை இதில் வந்து தேர்தல் நடத்தணும். அவங்களுடைய பதவிக்காலம் வந்து ஜனவரி 2025 முடியுது. ஜனவரி 2ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாச்சு. 2020 ஜனவரி 2ஆம் தேதி முடிவுகள் வெளியாச்சு. 2019 டிசம்பரில் தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா 2011 அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தேர்தல், 2006 ஒரு தேர்தல், 2011 ஒரு தேர்தல் நடந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள்னால மாற்றி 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 இவங்க ஒரு கேஸ் போட அவங்க ஒரு கேஸ் போடன்னு சொல்லி 2016 தேர்தல் நடத்துறதா இருந்துச்சு. அது உங்களை ஜெயலலிதா மருத்துவமனையில் ஆரம்பிக்கப்பட்டு அப்படியே தள்ளி போடப்பட்டு வேறு இழுத்தடிக்கப்பட்டுச்சு. 2018 ஒரு திமுகவுடைய நிகழ்ச்சியில் பொதுக்குழுவா செயற்குழுவா தெரியல, அதில் வந்து உள்ளாட்சி தேர்தலை நடத்தாதன் மூலமாக உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாததுனால சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஃபண்ட்ஸ் வர்றது நமக்கு நின்று போச்சு, லோக்கல் பாடிஸை வந்து கவர்மெண்ட் இது பண்ண முடியல, அதனால் யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் செவி சாய்க்காமல் தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் வந்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும் அப்படின்னு தீர்மானம் போட்டு பேசியவர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த Mk Stalin அவர்கள். அதன் அடிப்படையில் 2019 தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. தேர்தல் எப்படி ஏன் அந்த நடத்தப்பட்டுச்சுன்னா முதல் 27 மாவட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. ஏன் 27 மாவட்டங்களுக்கு மட்டும் அப்படின்னா இப்போ சுமார் 33 35 மாவட்டங்களுக்கு மேலே இருக்குது அப்படிங்கும்போது அப்போ வந்து என்ன ஒரு சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா விழுப்புரம், காஞ்சிபுரம், திருநெல்வேலி, வேலூர் இந்த 4 மாவட்டங்கள்லேருந்து 5 மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. விழுப்புரத்துலேருந்து வந்து கள்ளக்குறிச்சி பிரிக்கப்பட்டுச்சு, காஞ்சிபுரத்துலேருந்து செங்கல்பட்டு பிரிக்கப்பட்டுச்சு, திருநெல்வேலியிலேருந்து தென்காசி, வேலூர்லேருந்து ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இப்படி பிரிக்கப்பட்டு 9 மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டனால அதோடைய மறுசீரமைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் இந்த 9 மாவட்டங்களை கழிச்சிட்டு மீதி இருக்க 27 மாவட்டங்களுக்கு தேர்தல் நடத்தப்பட்டுச்சு. மொத்தம் 91,975 பதவிகளுக்கு தேர்தல் நடத்தப்பட்டு திமுக கூட்டணி அப்பயே வந்து இப்போ இருக்க கூட்டணி அப்போ தேர்தலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. 2017லேருந்து 15லாம் அவங்க வந்து ஒரு 55 விழுக்காடுகள் இடங்களையும் அதிமுக கூட்டணி ஒரு 45 விழுக்காடு இடங்களையும் பெற்றாங்க. அதுக்குள்ள தேர்தல் 2021 தேர்தல் வந்தனால தேர்தலுக்கு பிறகு வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையும் எஞ்சிய 9 ஊராட்சிகளுக்கு அந்த ஊரக உள்ளாட்சிகளுக்கான தேர்தலையும் நடத்தினாங்க. அதுக்கான பதவிக்காலம் 2026 முடியுது. இப்போது இந்த 27 மாவட்டங்களுக்கான தேர்தல் நடத்தணும். திமுக என்ன பண்ணாங்க யோசிக்கிறாங்கன்னா, மொத்தமாக எல்லாத்தையும் கலைச்சிட்டு ஒன்றா நடத்திடலாம் அப்படின்னு யோசித்து ஒரு ஸ்கெட்சு போட்டிருக்காங்க. அப்போ வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க இந்த 9 மாவட்டத்தில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. 2026 வரைக்கும் எனக்கு பதவி இருக்குது, நான் ஏன் 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே பதவியை விட்டு கொடுக்கணும்? 2026 அக்டோபர் வரைக்கும் இருக்கும்போது நான் ஏன் விட்டு கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரி, அவங்கள வேணாம், 27 மாவட்டங்களை மட்டும் நம்ம நடத்திடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சோம்னா அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா 21 சட்டமன்ற தேர்தல் வருது. இப்போ 25ல் நீங்கள் 26ல் சட்டமன்ற தேர்தல் இருக்கும்போது 25ல் நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஏற்கனவே கட்சிக்குள்ளே பல கோஷ்டிகள் பல மோதல்கள் இருக்குது. திருநெல்வேலியில் மேயர் பஞ்சாயத்து பார்த்தோம், பல ஊர்களில் மேயர் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கும்போது இப்போது சீட்டு கிடைக்கல அப்படின்னா கோஷ்டிகள் வரும். சீட்டு கிடைக்காதவன் ஆப்போசிட்டில் வேலை பார்க்க மாட்டான், அடிச்சுக்குவானுங்க, பிரச்சனையாகும், அதெல்லாம் நடக்கும். ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி தோல்வி பாதிக்கப்படும். ரெண்டாவதாக, இதில் சீட்டு கிடைக்காத அதிருப்தியில் இருந்தோம்னா அவன் சட்டமன்ற தேர்தலில் வேலை பார்க்க மாட்டான். எனக்கு கவுன்சிலர் சீட்டு கொடுக்கல, போய் எவனுக்கு சீட்டு கொடுத்தியா அவனுக்கு கேளு அப்படின்ட்டானா வேலை பார்க்க மாட்டேன்டுவான். அதனால் 26லையும் அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது அவங்க 45, திமுக கூட்டணி 55 அப்படிங்கும்போது இன்றைக்கி ஆட்சியோட லட்சணம் பல்ல இழிக்குது. இந்த லட்சணத்தில் போய் வச்சா ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. திமுகவுக்கு யார் ஓட்டு போடுவா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் அந்த ஒரு விஷயமும் யோசிக்கிறாங்க. இன்னொரு காரணம் வந்து என்ன அப்படின்னா, போன தேர்தலில் 2019 தேர்தலில் எந்த ஒரு கட்டமைப்புமே இல்லாமல் 129 கவுன்சிலர்களை விஜய் மக்கள் இயக்கம் பெற்றுச்சு. விஜய் பேரை பயன்படுத்தாமல் எந்த இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் மக்கள் இயக்க கொடியை மட்டும் வச்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில், இத்தனைக்கும் விஜய் வந்து ஆதரவு கூட தெரிவிக்கல, அதை பற்றி எங்கேயுமே பேசலை. அவங்க தனிப்பட்ட செல்வாக்கில் 129 எம்எல்ஏக்கள் கவுன்சிலர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போது கட்சி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு, அமைப்பு இருக்குது, பெரிய ஒரு சிஸ்டமேட்டிக் ஸ்ட்ரக்சர் எல்லாம் இருக்குங்கும்போது இப்போது விஜய் கணிசமான அளவுக்கு கவுன்சிலர்களை வாங்கிட்டால் அது 26 தேர்தலில் விஜய்க்கு கூடுதல் பலமாகிடும் அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்குது. இது போக கூட்டணி கட்சிகளை சமாளிக்கணும். 20% நீ தேர்தலை இன்னைக்கு வை, நாளைக்கு வை, இல்லை 10 வருஷம் கழிச்சு கொண்டா வச்சுக்க, நான் கூட்டணிக்குள்ளே இருக்கேன், எனக்கு 20% சீட்டு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது காங்கிரஸ் செயற்குழு கூட தீர்மானம். இதே தீர்மானத்தை இடதுசாரிகளும் விசிகா, மதிமுக மட்டும் தான் வந்து திமுகவுடைய கிளை அமைப்பாக இருக்குது, அவங்க மட்டும் தான் கொடுக்குறத வாங்கிட்டு போயிடுவாங்க, போக மீதி எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அவங்க விடுவாங்களாங்கிற கேள்வி இருக்குது. அதை தாண்டி மிக முக்கியமாக 2021 இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையும் இந்த 9 மாவட்ட தேர்தல் நடத்தினாங்கல்ல, அதில் திமுக கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கின இடத்துலையும் திமுக காரனே போட்டி போட்டு ஜெயிச்சுக்கிட்டான் அப்படிங்கும்போது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஸ்டாலின் சொன்னதை கேட்டு ஒரு அம்மா ராஜினாமா பண்ணாங்க, விசிகாவுக்கு வந்து பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. மீதி விசிகா காங்கிரஸ் எங்கே ஒதுக்குனாலும் திமுக காரனே போட்டிட்டு வெற்றி பெற்றான் அப்படிங்கும்போது இப்போ அதே சம்பவம் இங்கே நடந்துச்சுன்னா கூட்டணி கட்சிகள்லாம் 26ல் என்ன பண்ணுவாங்க அதனால் தேவையில்லாமல் நம்ம எதுவும் பண்ணிக்க வேணாம். அப்படியே வந்து நம்ம வந்து பிடிஓ ஆஃபீஸர்ஸை போட்டு பிளாக் ஆஃபீஸர்ஸை போட்டு 26 வரைக்கும் தள்ளிட்டு போயிடுவோம். ஏதாவது கேஸை போட்டு இங்கே அங்கேன்னு போட்டு தள்ளிட்டு போய்க்குவோம். நிர்வாக காரணமாக ஓட்டர் ஐடி இல்லை, ஓட்டு லிஸ்ட் இல்லை, இந்த லிஸ்ட் இல்லை, அந்த லிஸ்ட் இல்லை, மறுசீரமைப்பு அப்படி இப்படின்னு சாக்கு போக்கு சொல்லி 26 வரைக்கும் ஓடிட்டோம்னா எலெக்ஷன் முடிஞ்சோடனே பார்த்துக்கலாம், அப்போ நம்ம வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடுவோம், வெயிட்டாக நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு தேர்தல் நடக்க வாய்ப்பு இல்லை. திமுக தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் உள்ளாட்சி தேர்தலை தள்ளி போடுகிறது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதில் நம்ம வந்து மறுப்பதற்கு எதுவும் இல்லை.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.